வேலை நான் சொல்றேன், இதுவரை கோயிலுக்கு போகாத, திராவிடர் கழகத்திலேயே பயின்று வளர்ந்த ராஜா சொல்றேன், எல்லா முருகன் கோயில்லையும் எடப்பாடி பழனிசாமி மூலமா பிஜேபி காரனுக்கு நான் சொல்றேன், அந்த முருகன் எந்த முருகன், இந்த முருகன் இல்ல, பிஜேபி முருகன் ஒரு ஆள் இருக்காருல்ல, வேலை தூக்கிட்டு அலையிறாரு, அந்த முருகனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஹெச் ராஜாவுக்கும் வானதி சீனிவாசனுக்கும் மிகுந்த தாழ்மையோடு மிகுந்த மரியாதையோடு உங்களுடைய தாழ்மைந்து கேட்கிறேன், இந்த வேலை நான் தூக்கிக்கிட்டு அளவு குத்திக்கிட்டு பட்டை போட்டுக்கிட்டு ராஜா அரை அம்மனமா ஆவடி டவுன்ல முருகா முருகான்னு வர தயார். ஆனா நீ ஒண்ணு செய்யணும், என்ன தெரியுமா செய்யணும்? எல்லா முருகன் கோயில்லையும் சமஸ்கிருதத்தில் ஓதுறதை விட்டுட்டு தமிழ்ல கந்தர் சஷ்டி கவசத்தை கந்தர் சஷ்டி கவசம் தன்னில், கந்தர் சஷ்டி கவசம் தன்னில் சிஸ்டர் உதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மயிலடம் செய்யும் மயில்வாகன்னா ராரா ராரா ரீரி ரீரி பாடுறாமவன. ஏன் வேல் உனக்கு மட்டும் தான் சொந்தமா? வேல் எங்க கையில பிடிச்சா முருகன் ஏத்துக்க மாட்டாரா? தந்தை பெரியார் கடவுள் இல்லை என்று சொன்னவர். ஆனால் தந்தை பெரியாருக்கு குன்றக்குடி அடியாளர்கிட்ட போகும்போது குன்றக்குடியார் விபூதி கொடுத்தா வாங்கிக்குவார். திருவிக்கா பெரியாருடைய நண்பர் சைவத்திலே ஊறியவர். தமிழ் தென்றல் திருவிக்கா சைவத்தில் ஊறியவர். பெரியார் வீட்டில் தங்கினார், ஈரோட்டில் எழுதியிருக்கார் பெரியார். பெரியார் வீட்டில் தங்கி ஆத்துக்கு குளிக்க போயிட்டார். விபூதி போட்டு வீட்டில் வச்சு போயிட்டார். திருவிக்கா நம்முடைய நண்பன் குளிக்க போயிட்டான் ஆத்துக்கு, ஆனா விபூதியை விட்டு போயிட்டான். குளிச்ச உடனே விபூதி வைப்பானே, அது அவன் பழக்கமாச்சேன்னு பெரியார் தூக்கிட்டு ஓடினார் ஆத்துக்கு. ஆத்துக்கு போய் என்ன ராமசாமி இங்க வந்திருக்கன்னப்ப, இல்லப்பா நீ குளிச்ச உடனே விபூதி ஃபுல்லா திருநீர் வைப்பியே, அந்த திருநீரை வீட்டுல மறந்துட்டு வந்துட்டேன், அந்த திருநீரை நான் உனக்காக தூக்கிட்டு வந்தேன் பெரியார்.